செட்டிநாடுக்குன்னே உள்ள அருமையான சுவை குறிப்பில் இந்த மண்டியும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த மண்டி அப்படிங்கிற பதார்த்தமே செட்டிநாடு பகுதியில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது ரொம்ப சுவையானது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த காலத்திலேயே அரிசி கழனியுடைய மகத்துவம் அறிஞ்சு அதை வச்சு சமைச்சிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி குடமிளகா சுண்டக்கடலை சேர்த்து அரிசி கழனியினுடைய முக்கியத்துவத்தோட அதன் சிறப்பான சுவையில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய மண்டி ரெசிபிஸ் நம்ம Chettinad Cook Book சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ வந்து நம்மளோட ஃபாலோவர் கேட்டதுக்காக குடமிளகா சுண்டக்கடலை மண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இதில் சுவை கூட்டுறதுக்காக முக்கியமான ஒரு பொருள் கடைசியில் நான் சேர்த்துருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயில் வீடியோ பார்த்துடலாம். ஒரு அரை உலக்க அளவுக்கும் சுண்டக்கடலை எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். சுண்டக்கடலை ஊற வைக்கும்போது ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னதுனால அதுபடி ஊற வச்சுட்டு இஞ்சியை எடுத்துகிட்டு இதை கடலை மட்டும் ப்ரெஷர் குக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா ரெண்டு குடமிளகா, ஒரு கப்பு சுண்டக்கடலை, ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். முக்கியமாக எல்லா மண்டிக்குமே சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் மண்டியினுடைய சுவை அற்புதமாக இருக்கும். இது குறிப்பிட்ட குறித்து வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா மண்டி சுவையாக இருக்கும். ஒரு தக்காளி, பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே ஒரே சைஸில் ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாலு பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு தட்டி வச்சுக்கோங்க. இல்லைனா நீட்டாக நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அல்லது கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மண்டிக்கு சுவை கொடுக்கக்கூடியது முக்கியமாக எந்த மண்டிக்காக இருந்தாலும் சுவை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். அதை நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ஓரளவு வதங்கி வரும்போது இந்த பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீட்டமாகவோ சின்ன சின்னதாகவோ கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் வதக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா குடமிளகா, அதையும் சேர்த்துக்கலாம். குடமிளகா இந்த சைஸில் கட் பண்ணிட்டிங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அந்த சுண்டக்கடலையும் குடமிளகாயும் சேர்ந்த மாதிரி நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். சுவை அட்டகாசமாக இருக்கும். இது ஓரளவு வதங்கின உடனே கட் பண்ணின தக்காளியும் இங்கே சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இது வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த மண்டிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடும். குடமிளகாயிலையும் உப்பு நல்லா சாந்துடும். அரிசி வந்து நீங்கள் சா சாப்பாட்டுக்கு எடுக்கிற அரிசியை ஒரு அலச அலசிடுங்க. அலசிட்டு நல்லா உரசி கழுவுனீங்கன்னா நல்லா திக்காக கிடைக்கும். அதை தெளிய வச்சு வடிகட்டி அந்த அடியில் தங்கி இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம்.
அதை எடுத்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்த்த தக்காளி பெருசாக இருக்குது, புளிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னா சுவைக்கு தகுந்த மாதிரி புளியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த அரிசி கழனிலேயே புளியை ஊற வச்சு சேர்க்கும்போது இது நல்லா சுவையாக இருக்கும். அதனால் அதிலேயே நான் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம சேர்த்த தக்காளி குடமிளகா வதங்கிடுச்சு. இப்போது வேக வச்ச சுண்டக்கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை உலக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்மளோட இஷ்டம்தான். கரைச்ச புளியையும் சேர்த்து விட்டுருங்க. அரிசி கழனி எடுத்ததையும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய அரிசி கழனி தண்ணியாக இருக்குது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அரிசி மாவை கலந்துட்டு சேர்த்திங்கன்னா நல்லா திக்காக வந்துடும், சேர்ந்த மாதிரி கிடைக்கும். அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இது சேர்த்தோன்னா நிறம் நல்லாயிருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். வெறும் பச்சை மிளகாய் சேர்க்குறத விட எப்போயுமே ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து செய்யும்போது சுவை அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம சுவை பார்த்துட்டு ஏதாவது பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். சிலரெல்லாம் வெல்லம் சேர்க்குறாங்க. உங்களுக்கு வேணும்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இந்த மண்டிக்கு சுவை கூட்டக்கூடியது இந்த தேங்காய். தேங்காய் ஒரு நாலு கீற்று தேங்காய் எடுத்துகிட்டு பொடி பொடியாக பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அந்த மண்டி வந்து சுவை அற்புதமாக இருக்கும். அந்த சுண்டக்கடலை குடமிளகா பொடி பொடியாக கட் பண்ண தேங்காயினுடைய காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சேர்ந்த மாதிரி வெந்து வந்துடுச்சு. மண்டி நல்லா திக்காகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நல்லா இறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நம்ம பொடி பொடியாக கட் பண்ணின தேங்காயும் சேர்த்துக்கலாம். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குது. தேங்காயை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் மண்டி ரெடி ஆனதுக்கப்புறம் கடைசியாக பல்லு பல்லாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது முற்றிலும் ஆப்ஷன். ஆனால் இந்த தேங்காய் சேர்த்திங்கன்னா இந்த கடலை கொண்டக்கடலை மண்டி சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பரிமாற வேண்டியதுதான். இந்த கொண்டக்கடலை மண்டி கூட நீங்கள் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லிக்கும் கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டாலுமே அட்டகாசமாக இருக்கும். நம்ம Chettinad Cook Book சேனலில் நிறைய மண்டி வகைகள் போட்டிருக்கோம். பலா கொட்டை வச்சு மண்டி போட்டிருக்கோம், பலகாய் மண்டி, வெண்டைக்காய் மண்டி, வத்தல் மண்டின்னு நிறைய மண்டி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். செட்டிநாடு பகுதியில் ரொம்ப ஃபேமஸான இந்த மண்டியோட ரெசிபியை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். செட்டிநாடு பகுதியினுடைய முக்கியமான சுவை ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதோட வீடியோவும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், எங்களுக்கும் என்கரேஜிங்காக இருக்கும். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.